Beans வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். நல்லா வந்து பச்சை பசேன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடி வந்து ரொம்ப அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா, அதாவது இலைகள் அதிகமாக வந்து கொடிகள் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னு என்ன ஒன்று கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பூ வந்து வராது. பீன்ஸில் எப்பயுமே வந்து கீழே இருந்து நமக்கு பூ வந்தால் தான் நமக்கு என்ன ஒன்று கேட்டிங்கன்னா நமக்கு வந்து வருமானம் ஆகும். மேலே போய் பூ வந்துச்சுன்னா அது வந்து நமக்கு இந்த அளவுக்கு வருமானம் வருது. நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு ஸ்டெப்பு நடவு பண்ணி ஒரு இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே கொடி ஏறும்பொழுது அந்த முதல் ஸ்டெப்பில் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த சுழியை வந்து கிள்ளி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மகசூல் கீழே இருந்தே வந்து அருமையாக பிடிக்கும். நிறைய விவசாயி வந்து பயந்துக்கிறாங்க. அதாவது மேலே வந்து அந்த சுழியை வந்து நுனிப்பகுதியை கிள்ளி விட்டோமா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செடி வராமல் போயிருமா அப்படின்னு கிடையாது. இந்த நுனி கிள்ளுதல் வந்து பெரும்பாலும் இந்த கொடி வகைகளை வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா பக்க கிளைகள் வந்து அதிகமாக வரும். இந்த பக்க கிளைகள் அதிகமாக வரும்பொழுது நமக்கு இந்த பூ பிடிக்கும் திறன்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஹைட்டு போக போக என்ன ஆகும்னா காற்றோட்டங்கள் அதிகமாக இருக்காது, நமக்கு அடர்த்தியாக இருக்கும். அதனால இந்த பூக்கள் வர்றது பிரச்சனைலாம் இருக்கும். அதனால இந்த சுழி கிள்ளுதல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு ஐம்பது மூட்டை வருதுன்னா நமக்கு ஒரு அறுபது மூட்டை எழுபது மூட்டை ஜாஸ்தியாகவே கிடைக்கும். நம்ம பீன்ஸ் விவசாயிகளுக்கு பீன்ஸ் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.